வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலா. இதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, எண்ணெய். சப்பாத்திக்கு வந்து நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு நான் வந்து பால் தான் எடுத்துருக்கிறேன். பேக்கெட் பால், காய்ச்சாத பச்சை பால், தண்ணி ஊற்றாத பால். தண்ணிக்கு பதில் பால் தான் ஊற்றி பிசைய போகிறோம். அப்புறம் மாவு, எந்த மாவாக இருந்தாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு. இது எப்படின்றது உங்களுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயங்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் கையில் சின்ன வெங்காயம் தான் இருக்குது, அதனால் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்குங்க, உப்பு நிறைய ஆகிட போகுது. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில். இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உப்பு பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரொம்ப கட்டியாக பிசையக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒரு மாதிரி வரும். நான் பிசைஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வரும், ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. சப்பாத்தி ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். நான் எடுத்து வச்சிருந்த பால் கரெக்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ஒரு குண்டானை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா கழுவி வேக வச்சது தான். அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, தேவைப்படும் உருளைக்கிழங்கோட தண்ணி. அப்புறம் மஞ்சத்தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள்லாம் எதுவும் நம்ம போடலை, இந்த பச்சை மிளகா ஒண்டி தான். ஏன் பச்சை மிளகா நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது காரமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நிறையா பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தாளிக்கலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு இந்த சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொரியட்டும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். ஆ இந்த ஸ்டேஜில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் உருளைக்கிழங்கு போட்டுடலாம். இப்படி நல்லா கரண்டியாலே கொத்தி விட்டிங்கன்னா கொத்திடும். கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் கொத்தமல்லி இல்லை. நல்லா இதை நல்லா பரட்டி விட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு பார்த்து போடுங்க, நிறையா ஆகிடப்போகுது. அப்புறமேலு இது நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ அந்த உருளைக்கிழங்கு வச்சு தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கங்க, மிச்ச தண்ணி இருந்தால் ஊற்றாதீங்க, போதும். இதையும் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொதித்து வரும், அப்போ நமக்கு கரெக்டாக வந்துடும். எப்படி இருக்குன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப கொதிக்கலாம் வைக்க வேணாம். நம்ம எல்லாமே ஆல்ரெடி வேக வச்சது தான். அந்த தண்ணி ஊற்றி உப்புலாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி உப்பு டெஸ்ட் பண்ணிட்டு இந்த தண்ணி லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஈஸி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி சுடலாம். மாவு உரி எப்படி உரி பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாவு மட்டும் தொட்டு தொட்டு நம்ம பண்ணால் போதும். எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க. ஸ்டவ் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேகமாக வேணாம், மீடியமாக வச்சுக்கோங்க, ஸ்லிம்மும் வேண்டாம். இந்த மாதிரி வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ஒரு செகண்ட் இருக்கட்டும். நம்ம எதுவுமே பண்ண வேணாம், அவ்வளோ நல்லா வரும். ஒரு செகண்ட் திருப்பி போட்டதும் இந்த டைமில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அப்படி பின்னாடி திருப்பி விட்டு சேர்த்துக்கணும். சும்மா லைட்டாக சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ரெண்டே ரெண்டு விரலில் பிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதோட ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். Okay, bye friends.